ஆன்மீக ரீதியாக மஞ்சளுக்கு எப்போதும் முக்கியமாக இடம் உண்டு. மகாலட்சுமிக்கு உகந்தது கூறுவார்கள். பெண்கள் மஞ்சள் பூசிக்கொள்வதால் மகாலட்சுமி போன்ற வசியம் உள்ளது என்று சொல்வார்கள். நாம் பூசிக்கொள்வதால் உடலில் நோய் கிருமிகள் நீங்குகிறது. பெண்கள் தினமும் முகத்திற்கு மஞ்சள் தேய்த்து குளிப்பது மிகவும் பாரம்பரியமான ஒன்றாகும். ஆனால் பலர் தற்போது நாகரிகம் என்ற பெயரில் மஞ்சள் தேய்த்து குளிப்பதே இல்லை. சிலருக்கு உடலுக்கு மஞ்சள் ஒத்துக்கொள்ளவில்லை என்றும் கூறலாம். நாம் மஞ்சளை சரியாக பயன்படுத்தாததே இதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. முதலில் பெண்கள் மஞ்சள் பூசுவது எப்படி? நாம் முகம், கை, கால் அப்படித்தானே பூசுவோம். அப்படி பூசக்கூடாது. காரணம், முதலில் இரண்டு பாதத்திலிருந்து பூச வேண்டும். பிறகு இரண்டு கைகளில் பூச வேண்டும். திருமணம் ஆனவர்கள் தாலி கயிறுக்கு பூச வேண்டும். பிறகு கழுத்து பூச வேண்டும். கடைசியில்தான் முகத்திற்கு பூச வேண்டும். இப்படித்தான் மஞ்சள் பூச வேண்டும். நாமும் தெரியாமல் தான் பூசினோம். இப்பொழுது நம் முன்னோர்கள் கூறியது உங்களிடம் எடுத்து சொல்லத்தான் இந்த வீடியோவில் பார்ப்பவர்கள் உங்களுக்கு புரியும். நாம் தவறாக இத்தனை நாள் மஞ்சள் பூசினோம் என்று. நாம் மேலிருந்து கீழ் பூசினோம் தவறாக. இப்பொழுது கீழிருந்து மேல் வரை பூச வேண்டும். இதுதான் முறை. முதலில் கால், கை, கழுத்து, முகம் இப்படித்தான் பூச வேண்டும். வேலைக்கு செல்லும் பெண்கள் கால், கை, கழுத்து, முகம் இப்படியெல்லாம் பூசுறதுக்கு நேரம் இருக்காது. அதுவும் மஞ்சள் அரைத்து பூச முடியாது. அதற்கு பதில் மஞ்சள் பாக்ஸில் வருகிறது. அந்த மஞ்சள் ஈஸியாக பூசிக்கொள்ளலாம். திருமணம் ஆனவர்கள், திருமணம் ஆகாதவர்கள் இருவரும் இப்படித்தான் மஞ்சள் பூச வேண்டும். திருமணம் ஆனவர்கள் மட்டும் தாலி கயிறுக்கு பூசுவார்கள். பாதத்தில் பூசுவதால் பித்த வெடிப்புகள் நீங்கும். மேலும் ஈரமான இடங்களில் தொடர்ந்து இருப்பதால் உண்டாகும் சேற்றுப்புண் வராமலும் தடுக்கப்படும். கைகளில் மஞ்சள் பூசுவதால் உடலில் முடி தோன்றாமல் இருப்பது மட்டுமன்றி தோலில் பாதிப்பு உண்டாகாமல் பல பல என ஜொலிக்கும். மஞ்சளில் இருக்கும் குர்மின் நமது தோலில் உள்ள துளைகளை திறந்து முகத்தை ஹைட்ரேட் செய்து மைக்ரோபியல் எஃபெக்டை கிரியேட் செய்யும். முகப்பருக்கள், வெயில் காலத்தில் ஏற்படும் சரும பிரச்சனைக்கு மஞ்சள் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். மஞ்சள் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? 1. கஸ்தூரி மஞ்சள் கிழங்கை அரைத்து உடல் முழுவதும் பூசி சற்று நேரம் கழித்து குளித்தால் தோல் சம்பந்தமான நோய்கள் நீங்கும்.
2. பாதத்தில் ஏற்படும் வெடிப்புக்கும் விளக்கெண்ணெயுடன் மஞ்சள் சேர்த்து பூசினால் சற்றென்று சரியாகும். 3. வேனல் கட்டிகள், பருக்கள், தேம்பல் இருந்தால் கஸ்தூரி மஞ்சள் சந்தனத்தை அரைத்து பற்று போடலாம். 4. கஸ்தூரி மஞ்சளை அரைத்து லேசாக சூடுபடுத்தி அடிபட்ட இடத்தில் தடவினால் வீக்கமும் வலியும் குறையும். 5. கோடை காலத்தில் மஞ்சள் பூசுவதால் சருமம் குளிர்ச்சியாக இருக்கும். 6. பூசும் மஞ்சள் கிழங்கு, வெள்ளரிக்காயை அரைத்து எலுமிச்சை பழச்சாறு சேர்த்து பேஷியல் பேக் போட்டு வர மாசு மறு இல்லாமல் முகம் பளிச்சென மாறும். 7. கோரைக்கிழங்கு, பூலான்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் இவற்றை அரைத்து பச்சை பயிறு மாவு கலந்து தினமும் உடலில் பூசி குளித்து வர சருமத்தில் நிறம் கூடும். 8. மஞ்சளை கூட அளவோடு பயன்படுத்துவது நல்லது. வாரத்தில் செவ்வாய், வெள்ளி கிழமைகளில் மஞ்சள் அரைத்து பூசி குளிப்பதை வழக்கமாக கொள்ளுங்கள். 9. பாக்கெட்டில் விற்கப்படும் மஞ்சள் பொடியில் சமையலுக்கு பயன்படுத்தும் மஞ்சள் கலந்திருக்க வாய்ப்பு உண்டு. பசு மஞ்சள் கிழங்காக வாங்கி அரைத்து குளிப்பது நல்லது.
இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மற்றவங்களும் பார்த்து பயனடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் DELUXE RANGOLI channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும்.